இருந்தாங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க அபிஷேகம் பெற்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க நிறைங்க. ஒவ்வொரு நாள் அந்த ஆவியானவருக்கு இடத்தை நீங்க கொடுக்க கொடுக்க கொடுக்க, நான் சொல்வேன் அருமையான கர்த்தருடையவர்களே, உங்களை தைரியம் உள்ளவங்களா மாற்றிரும். எவ்வளவு எதிர்ப்பின் மத்தியிலையும் தைரியம் உள்ளவங்களா மாற்றிரும். பாருங்க, நான் முதலாவது யோசிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம், நான் முதல் முறை புல்பீட்டை நின்னதை நான் இன்னும் மறக்கலை. பாஸ்டர் சாம் சுந்தரமும் நானும் இந்த ஒரு சைக்கிள், எனக்கு ஒரு பிலிப்ஸ் சைக்கிள் இருந்துச்சு, அவருக்கு ஒரு இங்கிலாந்து ரேலி சைக்கிள் இருந்துச்சு. ரெண்டு பேரும் மிதிச்சுட்டு கோபாலபுரம், பெரம்பூர் கோபாலபுரம் இடத்துல எங்களுக்கு ட்ரைனிங் சென்டர். அவர் சைக்கிள் நான் லைட் தூக்கிட்டு போவேன், அவர் நான் பாய் ட்ரம்பெல்லாம் தூக்கிட்டு போவேன், அவர் லைட் தூக்கிட்டு போவார். ரெண்டு பேரும் போவோம். ஒரு நாள் சண்டே ஈவினிங், ஃப்ரைடே ஈவினிங் நினைக்கிறேன், மீட்டிங் நடத்துவோம். ஒரு நாள் திடீர்னு தாமஸ், இன்னைக்கு நீங்கள் தான் பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் பிரசங்கம், எனக்கு அதனால மறக்கவே முடியாது. கண்ணே திறக்கலை. நான் இருந்ததே 10 பேரை என்னதான், அந்த 10 பேருக்கு நான் கண்ணே திறக்கலை. உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஜிப்பா நனைஞ்சு போச்சு, வேஸ்ட் நனைஞ்சு கொப்பையா போய் என்ன பேசணும் எனக்கே தெரியாது. முதல் பிரசங்கம் என்ன வசனம் எடுத்தேன், என்ன சொன்னேன் எனக்கே தெரியாது. அவ்வளோ சூப்பராக பிரசங்கம் பண்ணேன். ஆனால் அவர் சொன்னார், தாமஸ் ரொம்ப சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு பயம். ஆனால் இப்போ நான் யோசித்து பார்க்குறேன், நம்மளா அங்கே பேசணும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் முழங்கால் படிக்கிட்டு, ஆண்டவரே என்ன நிறையும், என்ன நிறையும், என்ன நிறையும், என்ன நிறையும், என்ன நிறையும், என்ன நிறையும். ஆண்டவர் எங்கிருந்து தான் இந்த தைரியத்தை எனக்கு தந்தார் தெரியாது.